அப்படின்னு. இல்லைங்க, எங்கள் ஆசைக்கு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார். இது எனக்கு பெரிய மகிழ்ச்சி தான். இல்லை சரி பண்ணுறாங்களே அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் நான் அன்றைக்கி கூட சொன்னேன், இந்த இயக்கத்தை நான் நிறையா பண்ணிடல, இந்த இயக்கம் தான் என்னை நிறையா பண்ணியிருக்கு. எங்களுடைய குடும்ப திருமணங்கள் சென்ற 4 முறை மாநகராட்சி மன்ற உறுப்பினர், இப்படி பல திட்ட பகுதி செயலாளர், பல காரணங்கள் இதுக்கெல்லாம் உருவாக்கி தந்தாரே. நம்மளாம் எங்கேயோ விட்டு எங்கேயோ போயிருக்காரு. அவர் இந்த நிகழ்ச்சி பார்க்கலன்னா என்னுடைய பெரிய அன்னைக்கு கூட நான் சமாதி போய் உட்காந்து அழுதுட்டு வந்தேன். இந்த அளவு உருவாக்கணும் யாருன்னா நம்மளாம் ஆளாகி விட்டு போயிருக்காரு மறைந்த மாவீரன் ஜே அன்பழகன். அவர் பார்க்கறது இல்லையன்றது தான் என்னுடைய பெரிய வருத்தம், ஆதங்கம். அதுக்கு என்னோட ஆத்மாவுக்கு மறுநாள் காலையில் சமாதி போய் அழுதான். என்ன காரணம், நம்முடைய மாவட்டக்காரர் சொல்கிற மாதிரி என்ன அவரே கேட்பார், ஐயோ எங்கேயா போய் சுத்துற அப்படின்வார். எங்கேயா போகிறேன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கணும், கட்சிக்காரர் எப்படி நடந்துக்கணும். அதுக்கு குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் எனக்கு இப்படி ஒரு பெருமையும் போகடின்னா உட்காந்துருக்க நீங்கள்தான் பெரிய காரணங்கள் எனக்கு. இவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் நல்லவன் நினைக்கணும்ல என்ன, அது வேறு பெரிய விஷயம். அந்த விஷயத்தில் உங்கள் மனசு கோணாமல் நான் நடந்துக்கிறேன். எனக்கு நீங்களும் பெரிய ஆதரவாக உழைப்பாக ஒரு மரியாதை புகழோட தேடி தரணும். இருக்கிற அத்தனை பேருக்கும் நான் பணிவான வணக்கத்தையும் நன்றியும் சொல்லணும். ஏன்னு கேட்டால் ஒரு மனுஷனுக்கு நன்றி கடன் இருக்கணும். அதில் வந்து நான் பெரிய நம்முடைய சட்டமன்றம் சொல்ல போல் அவங்க அப்பா காலத்தில் கட்சி வந்திருக்கிறேன். அவர் எப்படி பண்ணாருன்னா, அப்போல்லாம் காரு, ஆட்டோ இந்த வேன் எதனா இருக்குன்னா ரிச்சா இப்படி எடுப்பார். என்னடா பேருன்னுவார். ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு, இந்தாடா அப்படின்னு ஒரு 10 ரூபா கொடுப்பார். அன்னைக்கு அந்த காலத்துல இந்த இயக்கத்தை கஷ்டப்பட்டேன். இன்னும் சொல்லப்போனால் அதே மாதிரி அவரோட இருந்தால் அவர் கடவுளை மட்டும் இயற்கை பிரிஞ்சிட்டாலும் அதுக்கப்புறம் அவருடைய மகன் அன்பழகன் வந்தார். அவரோட இருந்து இந்த இயக்கத்துக்கு பணியாற்றினேன். அதுக்கப்புறம் அவரும் நம்மளை விட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜேகே அவரோட இன்னும் சேர்ந்து மனசு கோணாமல் நான் பணியாற்றிருக்கிறோம். சொன்னாருங்களா, எதையும் எதிர்பார்த்த அவசியமே இல்லை. இதுவே வாழ்க்கையில் பெரிய லட்சியம். அன்னைக்கு கூட தலைவர் எல்லாரும் எனக்கு இல்லை, என்ன மட்டும் கிண்டல் பண்ணார். நான் அப்படி மேடை ஏறும்போது எல்லாம் ஒரே கை தட்ட சொல்றேன், என்ன சொல்லி விட்டு வாட்டி எல்லார்ட்டையும் சொன்னார். இல்லை, நான் ஒன்றும் சொல்லலை, உங்களை பார்த்து கை தட்டுறேன் என்ன அப்படி சொல்கிறேன் அப்படின்னார். இதெல்லாம் பெரிய பாக்கியம்னா இது கட்சி போட்ட பிச்சை தானே தவிர எனக்கு நான் கட்சி பெருசாலாம் பண்ணிடல. இந்த இயக்கத்துக்கு உழைச்சிக்கலாம். ஆனால் எவ்வளோ பேர் உழைச்சிக்கலாம், ஒன்றுமே டீ கூட இல்லாமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த கட்சி தான் எனக்கு பெருசு பண்ணி அழகு பண்ணியிருக்குது. இந்த கட்சிக்கு நான் பண்ணதை விட கட்சி தான் நிறையா பண்ணிச்சு. அது காரணம் நீங்கள் முன்னெடுக்க தான். இதெல்லாம் ஒரு பெரிய எனக்கு எப்படி சொல்ல முடியும்னு கேட்டால் அப்படி ஒரு காலகட்டங்கள் எவ்வளோ பேர் இந்த தொகுதியில் எவ்வளோ பேர்லாம் ஒன்றா நான்லாம் ஒரு மொழி போர்த்தாகி பெருசாக ஒரு கண்ணப்பன் இருக்கார், அந்த இதில் நம்ம வெல்டிங் மணி அண்ணன் இருக்கார், அந்த தம்பி காலையில் பார்த்தோமே
ஆமா ஆமா ஆமா.
ஜெகநாதன். இப்படி நாங்கள் வந்து ஒரு மொழிபெயர்த்தையில் ஒரு 4-5 பேர் தான் தொகுதியிலே இருப்போம். 107 பேர் ஜெயிலுக்கு போயிருந்தோம். ஒரு 3 பேர் 4-5 பேர் தான் இருப்போம். அந்த காலத்தில் கஷ்டப்பட்டால் கூட கட்சி எடுத்துக்கிச்சு. இப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி ஒரு தொண்டனை உழைச்சிட்டா அந்த கட்சிக்கு எப்போ வேணாலும் மாவட்டம் சொன்ன மாதிரி எப்போ வேணாலும் அந்த மரியாதை இந்த இயக்கத்தில் கிடைக்கின்றது நான் ஒரு அடையாளம்.
எப்போனாலும் கட்சி தூக்கி உங்களை. ஆனால் கட்சிக்கு விசுவாசமாக உண்மையாக உழைச்சிட்டா அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க என்ன போட, அதெல்லாம் கிடையாது. நிச்சயமாக உழைக்கிற ஒருத்தரும் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம மாவட்ட செயலோட கட்சி நடந்தால் பெரிய கட்சி, உங்களுக்குலாம் தெரியும். நீங்கள் கடுமையாக உழைச்சிட்டா அவங்க தூக்கி தலைமையில வச்சுக்குவார். நீங்கள் மட்டும் உழைக்கல அப்படின்னா உங்களை திரும்ப கூட போக மாட்டார். அந்த பள்ளிக்கூடத்தை படிச்சது தான் நாங்கள் 3 பேரும், நீங்களும். அதனால் இதெல்லாம் செஞ்ச நம்முடைய இந்த வட்டத்தை சார்ந்த அத்தனை கிழக்க நிர்வாகிகள், அந்தந்த அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மகளிர் சகோதரிகள், வட்ட செயலாளர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்து நன்றி வணக்கம். அதுக்கப்புறம் நம்முடைய இவங்கெல்லாம் அமுச்சிட்டு அப்புறம் சால்வை போடுங்க இல்லைங்களா? நீங்கள் ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம், பேசுங்க.